அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கலைங்க, நான் இது வரைக்கும் எத்தனையோ வழிபாடு செஞ்சுட்டேன், பரிகாரம் செஞ்சுட்டேன், எத்தனை பூஜைகள் செஞ்சுருப்பேன் தெரியுமா, ஒன்று கூட எனக்கு பலன் கொடுக்கல, என் தலையெழுத்தை பிரம்மன் வந்து கிறுக்கிட்டான்னு நினைக்கிறேன், எனக்கு ஏன்னா எந்த நல்லதுமே நான் இது வரைக்கும் அனுபவிச்சதில்லை அப்படின்லாம் நினச்சி வருத்தப்படுறீங்களோ, அதாவது விதியால் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு இருந்தால் கூட அதையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது நாளைய நாளை வந்து சொல்லலாம். நாளைய நாளை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலும் அவங்க தலைவிதியில் இவங்க இப்படி தான் கஷ்டப்படணும், இவங்களுக்கு எந்த நல்லதுமே நடக்காதுன்னு மாதிரி எழுதியிருந்தா கூட அது எல்லாமே வந்து மாறும். உங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். அத்தகைய சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்குது. நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 17ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழிபாட்டுக்கு ஏற்றதொரு நாள். மேலும் நாளைய நாள் பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தின் முதல் தேதி. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது விசேஷம் பொருந்தியது தான். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து நமக்கு தொடரும். அதனால தான் அந்த நாளில் கோவிலுக்கு போகிறது, தான தர்மங்கள் செய்கிறது, புதுசாக ஏதாவது ஒரு மளிகை பொருட்கள் வாங்குறதோ இல்லை பாத்திரங்கள் வாங்குறதோ இல்லை துணிமணிகள் வாங்குறதோ இதெல்லாம் வந்துட்டு செய்கிறது நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஆவணி 1க்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து 2 ஆண்டுகளாகவே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் குறித்து பதிவுகள் வந்து நான் போட்டுட்ருக்கிறேன். இது மொத்தம் வருஷத்தில் நாலே நாலு முறை தான் வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 மாதத்தின் முதல் தேதியில தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா வாரத்தின் ஆரம்ப நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைங்கிறது முதல் நாளாச்சா, அந்த நாள்லேயே இந்த ஆவணி 1 பிறந்திருக்குது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாக இந்த காலம் பார்த்திங்கன்னா பின்னிரவு 1:30, இதை வந்து நம்ம அதிகாலை அப்படின்னு சொல்லிக்கலாம். 1:30லேருந்து காலையில் 10:30 வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நாம் வந்து பெருமாள் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அவசியமாக நீங்கள் அந்த கோவிலுக்கு வெள்ளை நிற பூக்கள் 27 எண்ணிக்கையில் நீங்கள் வாங்கிட்டு போகணும். சாமந்தியாக இருந்தாலும் சரி, வெள்ளை அரளியாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ முல்லைப்பூன்னு எதுவாக இருந்தாலும் சரி, வெள்ளை நிறம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், உதிரி பூக்களாக நீங்கள் வாங்கிட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே கொடிமரம் இருக்கும் இல்லையா, அந்த கொடிமரத்தில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கருவறையை நீங்கள் வலம் வரணும். ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் நாராயணருடைய மந்திரம் ஏதாவது சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் கோவிந்தாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ட்டு ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு முறை நீங்கள் அப்படியே வலம் வரும்போதும் ஒவ்வொரு பூவாக வந்து நீங்கள் கொடி மரத்துக்கிட்ட வந்துட்டு சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படி நீங்கள் மொத்தம் 27 முறை வந்து வலம் வருவீங்க. இப்போ 27 பூக்களையும் வந்துட்டு நீங்கள் சமர்ப்பணம் செய்வீங்க. இது பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வழிபாடு தான், ஆனால் அற்புதமான பலனை கொடுக்கும். உங்களுடைய தலையெழுத்தையே வந்து மாற்றும். உங்கள் ஊரில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை நடந்தது அப்படின்னா அவசியமாக நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்துட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடிமரம் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் நாளைக்கு பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, எங்கள் ஊரில் பக்கத்தில் கோவில் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளை காலையில் இந்த 10:30க்குள்ளே நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் குளிங்க. ஏன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அந்த முறையில் நீங்கள் குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய படத்தை தூய்மைப்படுத்திட்டு துளசி இலைகளால் அர்ச்சனை பண்ணிவிட்டு, அல்லது ஒரு துளசி இலையாவது அந்த படத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நாமக்கட்டியால் நீங்கள் ஒரு நாமமும் ஒரு குங்குமம் போட்டும் வந்து வச்சு விட்ருங்க. நாமக்கட்டி இல்லைன்னா சந்தன குங்குமம் கூட இடலாம். அடுத்தது ஒரு பஞ்சபாத்திரம், ஒரு பித்தளையோ செம்போ, அதில் கொஞ்சம் தண்ணீர் பிடிச்சிட்டு
2 துளசி இலை, 2 ஏலக்காய்,
ஒரு சிறு துளி பச்சை கற்பூரம் இது போட்டு சாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டி நான் சொன்னேன் இல்லையா, ஓம் நமோ நாராயணா கோவிந்தா மாதவா ஸ்ரீனிவாசா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ட்டு இந்த மந்திரங்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லி ஒரு நிமிஷம் வழிபாடு செய்யுங்க. என் வாழ்க்கையில் என் தலையெழுத்து எப்படியா இருந்தாலும் சரி அதெல்லாம் மாற்றி எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடு, இனிமேல் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ நாளைய நாளில் சாமி கும்பிட்டு முடித்த பிறகு அசைவம் சாப்பிட்லாமா சமைக்கலாமா அப்படின்னுட்டு. நீங்கள் கடவுளை வழிபாடு செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் 10:30க்குள்ளே கோவில்லையோ வீட்டிலையோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலோ அதை நீங்கள் உங்கள் வீட்டாளுங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிடுங்க, எந்த தவறும் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் நாளை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து ஓம் ஸ்ரீனிவாசாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் நமோ நாராயணா, இதில் ஏதாவது ஒரு மந்திர வார்த்தையை சொல்லி கண் விழிக்கிறது இன்னும் நல்லது, சரிங்களா? அதனால் வெறும் வயிற்றில் இந்த வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிவிட்டு இந்த நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம்.
இது வந்து ஒரு பேசிக்கான மெத்தடு. ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கும் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இந்த நாளில் ஆவணி மாதத்தின் முதல் தேதியும் இருக்குது இல்லையா, அதனால் நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எடுத்துக்கிறது சிறப்பு. அதிர்ஷ்டவசமாக பணவரவை பட்டையை கலப்பக்கூடிய அற்புதமான எண் சேர்க்கையில் தான் இந்த ஆவணி 1 வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 சேர்க்கை நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஆங்கில தேதி 17, இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 8ன்னு வந்து கிடைக்குது. அடுத்தது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 8வது மாதம். இங்கே நமக்கு 8 8 சேர்க்கை கிடைக்குது. அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுக்கும், முடிவில்லாத பணத்தை வாரி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாதத்தின் முதல் தேதி இந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த குளியல் முறையை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர் நீங்கள் 2 பேர் மட்டும் இந்த குளியலை பயன்படுத்திக்கோங்க. குழந்தைங்க வந்து இதை எடுத்துக்கணும் அப்படின்னா அவசியம் வந்து கிடையாது.
ஒரு பக்கெட் அளவுக்கு சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு துளசி இலைகள் கிடச்சிச்சு, உங்கள் வீட்டில் துளசி செடி வந்து இருக்குது, அல்லது 10:30க்குள்ளே என்னால் வெளியில் போய் துளசி இலை வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு துளசி இலையாவது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து ஒரு பேப்பர் மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் விரலை பேனாவாக பயன்படுத்தி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து வரைஞ்சிட்டு மனசுக்குள்ளாரையே நாராயணரை நினச்சிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையில் 10:30க்குள்ளே இந்த குளியல் முறையை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் சண்டே லேட்டாக தான் எந்திரிக்கிறீங்க அப்படிங்கும்போது 10:30க்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கங்கும்போது இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், துளசி இலை கிடைக்காட்டி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. துளசி இலை கிடைக்காட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஏலக்காயை இந்த தண்ணீரில் பிச்சு போட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து குளிக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயுமே ஏலக்காய் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இதுவும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் தான், பண வரவை ஈர்க்கக்கூடிய பொருள் தான். சரிங்களா? அதனால் துளசி இலை கிடைச்சா துளசி இலை, துளசி இலை கிடைக்காதவங்க ஏலக்காய் போட்டுட்டு, ஆனால் அவசியம் வந்து இந்த சிம்பிளை மட்டும் நீங்கள் தண்ணியில் வரைஞ்சி குளிங்க. இப்படி குளிச்சதுக்கு அப்புறமா கூட நான் சொன்ன இல்லையா அந்த பூஜை, அதை நீங்கள் கோவில்லையோ வீட்லேயோ வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி நான் சொல்லவே தேவையில்லை. நீங்களே என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் எனக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அளவில்லாத பலனை வந்து கொடுத்தது, மறுபடியும் அது எப்போ வருதுன்னு சொல்லுங்கன்ட்டு கேட்பீங்க. அந்த அளவுக்கு இது நல்ல ரிசல்ட்டை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.